ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்தன கட்சியின் களுத்துறை மாவட்ட நிகழ்வொன்றில் இன்று கலந்து கொண்டிருந்தார்.
நாடு வங்குரோத்து நிலையிலிருந்து நீங்கியமை தொடர்பில் கலந்துரையாடும் போது எதிர்க்கட்சித் தலைவர், அதேபோன்று மக்கள் விடுதலை முன்னணி உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் ஏற்றுக்கொள்ளவில்லை என கூறுகின்றன. இது தொடர்பில் என்ன நினைக்கின்றீர்கள்?
යම්කිසි කෙනෙක්
இதனையும் தாண்டி ஏதேனும் முறைமையொன்று காணப்படுவதாக யாரேனும் ஒருவர், ஏதேனும் ஒரு அரசியல் குழு நினைக்குமாயின் அந்த முறைமையின் பொறுப்பை மக்களுடன் இணைந்து பொறுப்பேற்க வேண்டும்.
ඊට එහා වැඩක් ක්‍රමවේදයක් ඒ ක්‍රමවේදයේ වගකීම ජනතාව සමග බාරගත යුතු වෙනවා.
கடினமான விடயம் ஒன்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது, இலகுவான காரியமல்ல.
අමාරු දෙයක් කරලා තිබෙන්නේ, ලේසි වැඩක් නෙමෙයි.
இதனை இல்லாதொழிக்க யாரேனும் முயற்சிப்பார்களாயின் இலங்கை மீண்டும் அடிமைகளாக வேண்டி ஏற்படும்.
මෙය නැවත කවුරු හරි කඩා කප්පල් කරොත් ශ්‍රී ලංකාව යටත් විජිතයක් වෙයි.
வட்டிக்காரர்கள் இங்கு வந்து தங்குவார்கள்.
පොලිකරුවන් ඇවිත් පදිංචි වෙයි.
ரணில் விக்ரமசிங்க நாட்டை விற்றுவிட்டதாக சிலர் கூறுகின்றனர்.
සමහර අය කියනෝනේ රනිල් වික්‍රමසිංහ මහත්තයා රට විකුණනවා කියලා. නෑ, එතුමා රට විකුණන්නේ නෑ.
இல்லை, அவர் நாட்டை விற்கவில்லை.
උදාහරණයක් විදිහට ගත්තාම විකුණන්න කවුරුවත් ගන්නෙ නෑ.
யாரும் வாங்கப் போவதும் இல்லை.
ඒ යන පාර වෙනස් කරන්න යන්න එපා කවුරුවත්.
செல்லும் பாதையை மாற்ற வேண்டாம். யாரேனும் மாற்றுவார்களாயின் நாடு அழிவடையும், மாற்றினால் நாடு அடிமையாகிவிடும்.
වෙනස් කරොත් ජාතිය වෙනසෙයි. වෙනස් කරොත් ජාතිය යටත් විජිතයක් වෙයි.